செல்வாக்கின் மூலமாக பாஜக மீண்டும் வெற்றிக்கு வாய்ப்பு பலமாக இருப்பதாக தான் பலரும் சொல்லுகிறார்கள். நரேந்திர மோடி பிரதமராக இருப்பாரா இல்லை வேற புதிய பிரதமர் வருவாராங்கிறது வேற விஷயம். ஆனால் இந்த பாஜகவுடைய கணக்குகள் தப்பினால் மீண்டும் இருபது இருபத்தி ஒன்பதுல வந்து காங்கிரஸ் தலைமையிலே அல்லது எதிர்க்கட்சிகள் தலைமையிலே ஒரு கிச்சடி ஆட்சி அமைந்தால் அப்பொழுது முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு தேசிய அரசியல் ஆசை இருக்கிறது என்றுதான் சொல்லுகிறார்கள். இதெல்லாம் நடக்குமான பொறுத்து தான் பார்க்க வேண்டும். ஆனால் இவையெல்லாம் இல்லாமல் மிக மிக ஒரு நெருடலான ஒரு விஷயம் பேசப்படுகிறது. இது வந்து சாத்திய சாத்தியமா இல்லையாங்கிறத வந்து மக்கள் தான் தீர்ப்பளிக்க தீர்ப்பு சொல்ல வேண்டும். குறிப்பாக வந்து இதை பார்க்க பார்த்துட்டு இருக்கிற நீங்க இப்படி ஒரு சாத்தியக்கூறு இருக்கான்னு சொல்ல வேண்டும். இப்பொழுது உள்ளபடியே வந்து நரேந்திர மோடியுடைய ஆட்சியை கவிழ்ப்பதற்கான ஒரு திட்டங்கள் நடக்கின்றன. அந்த திட்டங்களுடைய ஒரு பகுதியாகத்தான் இது நடக்கிறது. இன்றைக்கு வந்து சந்திரபாபு நாயுடு அல்லது நிதிஷ்குமார் இந்த இருவரிலே ஒருவர் கூட தங்களுடைய ஆதரவை இந்த அரசுக்கு வாபஸ் வாங்கிவிட்டால் அப்பொழுது அரசு கவிழும். அந்த சூழ்நிலை.